நீங்கள் 10ஓடு 11ஆக மாற வேண்டுமா அல்லது தனியாக தனித்து நிற்க வேண்டுமா? அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். 10ஓட 11ஆ வேணும்னா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பண்ணுற வேலையை நீங்களும் பண்ணிகிட்டு இருக்கலாம். எல்லாரோட தனித்து நிற்கணும்னா முதல்ல எல்லாரும் ட்ராவல் பண்ணுற பாதையில் முதல்ல நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடாது. உங்களுடைய தனித்தன்மையை கண்டுபிடிச்சிட்டு புதுமையை நீங்கள் வந்து வெளியில் சொல்லணும். இப்போ இதுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. உலகத்தில் எல்லாரும் அதை பண்ணுறாங்களே இதை பண்ணுறாங்களே, நிறைய நான் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அதை அச்சீவ் பண்ண முடியுமானா, ரெண்டு சாய்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒன்று, உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை உங்கள் லட்சியத்துக்கு அடிமையாக்குறது. இல்லைன்னா உங்கள் லட்சியத்தை விருப்பு வெறுப்புகளுக்கு அடிமையாக்குறது. இப்போ இந்த இம்பல்சிவ் டிசைர் இருக்கும், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ட்டு. ஆனால் லட்சியம் வேறு இருக்கும். லட்சியத்தை நோக்கி போனீங்கன்னா அந்த விருப்பு வெறுப்பை விட்டுருவீங்க. விருப்பு வெறுப்புக்கு நீங்கள் அடிமையானீங்கன்னா லட்சியம் போயிடும். எதை வேணும்னு முடிவு பண்ணுங்க. தனி நபராக தனியான நபராக மாறுங்க.